ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. சிம்மமுகே ரௌத்ர ரூபிண்யாம் அபயஸ்தாங்கித கருணாமூர்த்தி சர்வ வியாபிதம் லோகலட்சமாம் பாப விமோசன துரித நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேஹி நரசிம்மா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்றைய ராசி பலன்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது இனிய நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினான்காம் நாள், செவ்வாய்க்கிழமை, ஆங்கில தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் பகல் ஒன்று முப்பத்தி எட்டு வரைக்குங்க. பிறகு ரோகிணி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி தசமி திதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று இன்றைய சூலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது வடக்கு வடமேற்கு, பரிகாரம் பால். இன்றைய ராகு காலம் பகல் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இன்றைய பஞ்சாங்கத்தை பார்க்கலாம் வாங்க. இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் பதினான்காம் நாள், செவ்வாய்க்கிழமை, ஆங்கில தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் பகல் ஒன்று முப்பத்தி எட்டு வரைக்குங்க. பிறகு ரோகிணி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி தசமி திதி இரவு ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்று இன்றைய சூலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது வடக்கு வடமேற்கு, பரிகாரம் பால். இன்றைய ராகு காலம் பகல் மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசியினுடைய அதிபதி ரெண்டாம் இடத்துல குருவோடு இணைந்திருக்கிறார். நாலுக்குடைய சந்திர பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் குடும்பத்துக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா செயலில் வேகம் கூடும், பண நடமாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். வெளிநாட்டு வர்த்தகங்கள் சிறப்பாக அமையும். அதுலேயும் குறிப்பாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொடர்பாக வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு, தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாள் இது. இயந்திர பணியாளர்கள் வளர்ச்சி பெறுவார்கள். கலை இலக்கியம் துறையில் பணிபுரிபவர்களுக்கு வளர்ச்சி கூடும் நாள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் வாக்கினால் வசீகரம் பெறக்கூடிய ஒரு நாள். கொடுக்கல் வாங்கலில் நன்மைகள் இருக்கும். சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள். எது எப்படி இருந்த போதிலும் இந்த நாள் மிக மிக அற்புதங்கள் நடக்கக்கூடிய நிலை. அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் குருவும் செவ்வாயும் மூணாம் இடத்து அதிபதியான சந்திரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லலாம். மிக மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயணத்தால் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படலாம், ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படலாம். பயணத்தால் நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் அதாவது வீட்டில் பெரியவங்க பார்த்து திருமணம் நிச்சயம் ஆகக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதாவது உட்கார்ந்து பே பேசி முடிவெடுப்பீங்க. நல்லவர்களின் அறிமுகத்தால் நன்மைகள், அதாவது நன்மைகள் அதிகம் கிடைக்கும். கணித துறையில் உள்ளவர்கள், அதாவது கணினி துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, இன்னைக்கு வந்து மிக சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவும். மற்றபடி பணிக்கு செல்லும் பெண்கள் பெண்களுக்கு சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. இனிய நாளாக அமைய எங்களது வாழ்த்துக்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிர்ஷ்டமான நிறம் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன் பனிரெண்டில் இருக்கிறார். வருமானங்கள் வரும், ஆனால் வருமானத்துக்கு தகுந்த செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் ஒற்றுமை ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நிலை. புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்துவீர்கள். ஒரு சிலர் புதிய தொழில் துவங்க கடன் வசதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கிடைச்சி நீங்கள் புதிய கம்பெனி துவங்க அஸ்திவாரம் அமைக்கலாம். வீடு கட்டுவதற்கான முயற்சியில் கூட நீங்கள் இறங்கலாம். இல்லை மனை வாங்க, நிலபுலன்கள் வாங்க சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் கூட இன்னைக்கு சிறப்பான பணியை செய்து முடிப்பீர்கள். நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கும் உன்னதமான ஒரு நாள். எதிர்ப்புகள் சில இடங்களில் இருந்தாலும் அதை முறியடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், குருமார்கள், மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் இந்த நாள் அற்புதமான ஒரு நாளாக அமையப்போகிறது. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்று இன்று சிறப்பான எண் ஐந்து, சிறப்பான நிறம், அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடகராசியில் இருக்கிற அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால மிக சிறப்பு. ராசிநாதன் பதினொன்னில் இருப்பது, பதினொன்றில் ஏற்கனவே குரு இருக்காங்க, செவ்வாய் இருக்காங்க, ரெண்டு கிரகம் இருக்குது. அதையும் தாண்டி ராசிநாதன் பதினோராம் இடத்துக்கு போகிறார். சூப்பருங்க, அற்புதம் நிறைந்த ஒரு நாள். பணம் பல வகையில் வந்து சேரும். சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் என்ன, பெரிய கடன் இருந்தாலும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு நாள். வாகன செலவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். வாகனம் ஒரு சிலர் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கலாம். தெய்வ திருப்பணிகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாள். எழுத்தாளர்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாள். கற்பனா சக்தி, பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு இந்த நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், நிதித்துறை, காவல்துறை, உயர்கல்வித்துறை மற்றும் இராணுவத்துறை, ரசாயனம், மிலிட்ரி போன்ற அமைப்புகளில் பணியாற்றக்கூடியவர்கள், இந்த செக்யூரிட்டிஸ், காக்கி யூனிஃபார்ம் போட்டக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் செக்யூரிட்டிஸ் யூனிஃபார்ம் போடக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உண்டு. அது கல்வி பயில இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக எல்லாம் சொந்த உத்தியோகத்துக்காக ஒரு சிலர் வெளிநாடு போகலாம். ஆக இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு நாள். எண் வந்து நாலாம் எண் அதிர்ஷ்டம் எண், அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். பனிரெண்டில் இருக்கக்கூடிய சந்திரன் பத்தாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ தொழில் ரீதியாக செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சூரியன் பனிரெண்டில் இருப்பதால் ஒரு பின்னடைவு அல்லது ஞாபக மறதிகள், சில குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இந்த கௌரவம் உயரக்கூடிய சில காரியங்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும். கௌரவம் உயரக்கூடிய சில காரியங்களில் ஈடுபட்டு ம மன மகிழ்ச்சி பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் விலகி நல்ல சுமூகமான சூழல் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை செலவுகள் உண்டு. சுபகாரிய சுபகாரிய செலவுகள் ஏற்படும். மருத்துவ செலவும் உண்டு. இருந்த போதிலும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். இந்த எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறதால அறிமுகம் இல்லாத இடம் நபர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையோடு பணியாற்றுங்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான வண்ணம் பிங்க். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு யோகம் மிகுந்த நாள். எப்படிங்க யோகம்? ஆமாம், ஒன்பதில் குரு இருக்கார், செவ்வாய் இருக்கார். அதையும் தாண்டி பதினோராம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இது பெரிய விஷயம் இல்லையா? அப்போது இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு யோகம் மிகுந்த நாள். நினைச்சது மட்டும் இல்லை, நினைக்காததையும் சாதிக்கக்கூடிய ஒரு நாள். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. குறுகிய தூரத்தால் நல் நன்மைகள் உண்டு. ஒரு சிலர் நீண்ட தூரத்திற்கான பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மிக சிறப்பாக இருக்கும். என்ன ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இந்த கற்பனை கவிதை, அதாவது கற்பனை ராஜ்யங்களில் இருக்கக்கூடியவர்கள், கதை கவிதை எழுதுபவர்கள் சிறப்பான நாளாக அமைகிறது. வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ஒரு சிலருக்கு அறிமுகம் இல்லாத நபர், வேற்று மொழி பேசும் அன்பர்களால் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இருந்த போதிலும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் வீண் பேச்சுகள், வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அரசு பணியாளர்களுக்கு அனுகூலம் மிகுந்த ஒரு அற்புதமான நாள். ஏன்னா குரு செவ்வாயோடு இணைஞ்சிருக்கார், சூரியன் பதினொன்னுலேயே இருக்கார். அப்போது அரசு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அனுகூலம் மிகுந்த ஒரு நாள். வண்டி வாகனங்கள் வாங்குவது குறித்து இல்லத்தில் சுப காரியங்கள் பேசு நடத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்து நடத்துவீர்கள். இன்றைய அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.